உழவு மட்டும் இந்த சமூகம் அடையாளப்படுத்தி இந்த சமூகம் கல்வியில கோலோச்சி இருக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஓலைச்சுவடி, இந்த நூல். இதுல நிறைய வெண்பாக்கள் இருக்கு. ஐயா வந்து சிவலிங்க குடும்பர், இவருக்கு இவருக்குடைய வழி வந்து மூதாதையர் அப்படின்றார். இந்த ராமக்குடும்பன்றது வந்து இவங்க மூதாதையர், இவங்க தான் அதை பாதுகாத்து வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க இவங்க வழியில வந்து இதை வந்து கடத்திக்கிட்டே வந்திருக்காங்க.
அது மாதிரியே எல்லாமே
பொதுமக்களுக்கு இந்த சமூகத்துக்கு ஒப்படைக்கிறீங்க, அதை உங்கள்கிட்ட இருக்கிற இந்த ஓலைச்சுவடியை பொது சமூகத்துக்கு ஒப்படைக்கிறீங்க.
ஒப்படைக்கிறேன் அப்படியே போய் போய் ஒப்படைக்கிறேன்.
நாம அடுத்த ஒரு ஒரு அடி முன்னோக்கி செல்வதற்கான இந்த பாய்ச்சலுக்கான ஒரு நகர்தலுக்கான ஒரு அடிக்கோலாக இந்த இந்த ஓலைச்சுவடி நமக்கு கிடைச்சிருக்கு. மற்ற செய்திகளில், ஊடகங்களில், அச்சு ஊடகங்களில், காட்சி ஊடகங்களில் இல்லாத செய்திகளை, புதிய செய்திகளை இந்த தொகுப்பில் நீங்கள் முழுவதுமாக பார்க்க போகிறீங்க. இது நீங்கள் லென்த்தாக இருந்தால் கூட பொறுமை காத்து இதை மக்களுக்கு, உங்கள் உறவுகளுக்கு, பொது சமூகத்துக்கு கடத்தணும். ஒருத்தர் வந்து ஏற்ற எந்த நேரம் திட்டிக்கிட்டேவா இருக்க முடியும்? தவறு செஞ்சால் அதை நம்ம சுட்டி காமிக்கணும். ஆனால் அதுக்காக வந்து நீங்கள் அந்த மாதிரியான கா காணொலிகளை வந்து கடத்துறது, அப்படியான காணொலிகளை நீங்கள் எதிர்பார்க்கறது முற்றிலுமான தவறு. உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாம ஒரு வரலாற்று மிக முக்கியமான ஒரு ஆய்வுக்குள்ள தான் வந்திருக்கோம். நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள் இந்த சமூக வலைதளத்தில் இந்த ராமக்குடும்பன் ஓலைச்சுவடி அப்படின்றத இந்த இதை வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய சோசியல் மீடியாவில் போயிருக்கு. நிறைய ம மற்ற மீடியாலாம் எடுத்து போட்டுட்டாங்க. ஆனால் நமக்கு நேரம் கிடைக்கல, வர வரன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிது. மற்ற ஊடகவியலாளருக்கு, மற்ற ஊடகத்துக்கு, செய்திக்கு, அச்சு ஊடகத்துக்கு அவங்களுக்கு வந்து இது ஒரு செய்தி, அன்னைக்கு ஒரு நாள் ஒரு செய்தி. ஆனால் நமக்கு வந்து இது வந்து ஆவணம், வரலாற்று ஆவணம். வரலாற்று ஆவணம் அப்படின்னு சொல்றதை விட நமக்கு ஒரு பொக்கிஷம், நமக்கு கிடைச்சிருக்க மிக முக்கியமான ஒரு பொக்கிஷம். எத்தனையோ நம்ம கல்வெட்டுகளை பற்றி நிறைய தேடி போயிருக்கோம், ஆவணப்படுத்திருக்கோம், செஞ்சிருக்கோம். ஓலைச்சுவடியை முதல் முறையாக நம்ம நம்ம ஊடகத்தில் இதை பதிவு செய்கிறோம். அதுவும் ஒரு அறநெறியை சொல்லக்கூடிய வாழ்க்கைக்கு எல்லா மானுட சமூகத்துக்கும் இதை வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக ஒருத்தர் வந்து சிந்திச்சு யோசிச்சு எழுதியிருக்கிறாரு. அது இந்த குடி குடும்பக்கூடிய இந்த மரபு வழியில வந்திருக்கு, இந்த கொடி வழியில வந்திருக்காங்க, அவங்க எழுதியிருக்காங்கன்ற போது இன்னுமே நீங்க வந்து மாறுதட்டி வெளியில சொல்லிக்கிறலாம். நம்ம யாரும் வந்து நமக்கு யாரும் வந்து எந்த இன்னைக்கு சொல்ற அந்த திராவிட அரசியல் மாதிரி கட்சி மாதிரி எங்களுக்கு யாரும் பேண்ட் சட்டை போட்டு விடலை, எங்களுக்கு யாரும் வந்து ஆனா உன நீங்க வந்து கையை பிடிச்சி சொல்லி கொடுக்கல. எங்களுக்கு முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து ஒரு அறநெறி சொல்லிட்டு போயிருக்காரு, ஒரு குடியில இருந்து வந்திருக்காருன்னா வெறும் உழவு மட்டும் இந்த சமூகம் அடையாளப்படுத்தி இந்த சமூகம் கல்வியில கோலோச்சி இருக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஓலைச்சுவடி, இந்த நூல். இதுல நிறைய வெண்பாக்கள் இருக்கு. ஐயா வந்து சிவலிங்க குடும்பர், இவருக்கு இவருக்குடைய வழி வந்து மூதாதையர் அப்படின்றார். இந்த ராமக்குடும்பன்றது வந்து இவங்க மூதாதையர், இவங்க தான் அதை பாதுகாத்து வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க இவங்க வழியில வந்து இதை வந்து கடத்திக்கிட்டே வந்திருக்காங்க. அப்படி கைமாறி கைமாறி ஐயா கைக்கு வந்திருக்காரு. இது வந்து நம்ம தொல்லியல் ஆய்வாளர் திரு நாராயணமூர்த்தி அவரு உலக புகழ்பெற்ற நிறைய ஓலைச்சுவடிகளை, கல்வெட்டுகளை, ஆய்வுகளை, நிறைய வந்து நிறைய சிற்பங்களை ஆய்வு பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு பணி நிறைவு பெற்றாலும் தொடர்ச்சியா அவர் களத்துல இயங்கிக்கிட்டே இருக்காரு. நம்ம ஏற்கனவே போன காணொலியில நம்ம சொல்லியிருந்தோம். அப்படி அவர் கையிலே அவருடைய சொந்த ஊர்ல இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் போது அதை வந்து சரியான நபர்கள்ட்ட இது போய் சேர்ந்திருக்கு. இந்த நம்ம ஊடகத்தின் வாயிலாக என்ன சொல்றோம், ஐயாவுடைய ஒப்புதலோடு இதை வந்து இப்படியே விட்டு விடாம இதை முழுவதுமா நூலாக்கணும். நூலாக்கி பொது சமூகத்துக்கு இதை கொண்டு போகணும். அதை வந்து ஐயா தொல்லியல் ஆய்வாளர் திரு நாராயணமூர்த்தி இதை வந்து இந்த பணியை தீவிரமா செய்வார் நான் நம்புறேன். அவர் எடுத்து இந்த முழுவதுமா அந்த நூலாக்கி இந்த வெண்பாக்களை பாடல்களை எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி இதை வந்து எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போகணும். இதை வந்து நம்ம சும்மா ஏதோ பேட்டியில நம்ம படிச்சு பார்க்கிற மாதிரி இதை கடந்து விட்டு போகாம இதை தொடர்ச்சியா மக்கள்கிட்ட வந்து எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போகணும். இது வாசிக்கும் போதே வந்து அவ்வளவு இனிமையா எல்லாரும் அது வந்து ஆனா எழுத்து தான் வந்து வாசிக்க முடியாது, அதுல கை தேர்ந்தவங்களால படிக்க முடியும். ஆனா அவங்க படிச்சு சொல்லும் போது அந்த பாடலை கேட்கும் போது திரும்ப திரும்ப கேட்கணும் போல இருக்கு. அதனால முழுவதுமாக அந்த பாடல் புத்தக வடிவில அது வந்து வெளிவரணும், அது வந்து ஆவணப்படுத்தணும். இது என்றைக்கும் காலத்துக்கும் இது நிலைத்து நிற்கிற மாதிரி இதை வந்து ஆவணப்படுத்தி இதை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். தொடர்ச்சியா இது குறித்து இந்த பாடல் குறித்து ஐயா கிட்ட வந்து நம்ம நிறைய விஷயங்கள் ஆய்வாளர்கிட்ட நம்ம இதை வந்து கேட்க போறோம். நீங்க ஏதாவது சொல்லணும்னா நீங்க சொல்லுங்க.
இது பொதுமக்களுக்காக அப்படியே இது பண்ணிக்கிறாங்க.
சொல்லுங்க.
மக்களுக்கு மக்களுக்கு சொந்தமாகவே எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துகிற மாதிரியே எல்லாமே
பொதுமக்களுக்கு இந்த சமூகத்துக்கு ஒப்படைக்கிறீங்க. அதை உங்கள்கிட்ட இருக்கிற இந்த ஓலைச்சுவடியை பொது சமூகத்துக்கு ஒப்படைக்கிறீங்க.
ஒப்படைக்கிற அப்படியே உங்கள் பொதுமக்கள் போய் ஒப்படைக்கிறது தான்.
உங்கள்கிட்ட என்கிட்ட இருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இது பொது சமூகத்துக்கு இது பொது பார்வைக்கு கொண்டு போறீங்க.
ஆமாம், கொண்டு போகிறது ஓ நாடெங்கும் நாடெங்கும் எல்லாமே பணம் கொடுத்தோம்.
இதை உலகங்க நாடங்க அறிகிற மாதிரி இதை செய்யுங்கன்றீங்க. நீங்க டிக்ளேர் பண்ணாம இது வந்து சமூகத்துக்கு பயன்படுற மாதிரி செய்யுங்க.
ஆமாம், தமிழ் பயன்ப பயன்படுறது எல்லா பேர்த்துக்கும் தெரியப்படுத்துவாங்க.
இது உங்க குடிவழி மரபுல இருந்ததை நீங்க எவ்வளவு உயர்வா நினைக்கிறீங்க இதை?
இது பெரிய பொக்கிஷமாக நினச்சிட்டு இருக்கிறாங்க இப்போ.
ம்
ஆமாம், இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல, இப்போ இனிமேல் தான் தெரியுது.
ஆ ஐயா படிச்சு ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல நிறைய செய்திகளை ஊடகங்கள்ல வரும்போது உங்களுக்கு அது பெரிய கௌரவமா மதிப்பா இருக்கு.
அது ஒவ்வொருத்தரும் தான் தெரியுது. ஆமாம், ஓரம் வரங்கிறது தான் எங்களை அதை பற்றி கொஞ்சம் தெரியும், கௌரவமாக மதிப்பு ஆகுது, ரொம்ப நல்லது.
ம்
அதான் அதே மாதிரி மக்களுக்கு நல்லாவே போய் சேரணும்னு சொல்லிட்டு பப்ளிக் பண்ணலாம்னு இருக்கிறேன். ஒரு கல்விக்கு இது ரொம்ப இதாக இருக்குமே. இது வந்து கல்விக்கு இப்போ படிக்காதவனுக்கும் கூட ஒரு பெரிய பொக்கிஷமே இதுதான். இது
ம் ம் வாழ்க்கையோட அறநெறியை சொல்லிக் கொடுக்குறது.
வாழ்க்கை. ஆமாம், அஸ்திவாரத்து மாதிரி போட்டு செஞ்சு கொடுத்துருக்காரு அவர் ராமக்குடும்பன்.
ம். ம்.
அதாவது ஏதோ முப்பது நம்ம தாத்தாவுடைய வகையில் வந்தவர். அது வெளிப்படையாக கொண்டு வந்துருக்குது. இன்றைக்கி முந்நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி இன்றைக்கி அது வெளிப்படையாக காட்டுது. அது பெரிய
உறவுகளுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இது மாதிரியான உங்களுக்கு ஏதாவது உங்கள் வீட்லேயோ உங்கள் கூரையிலையோ உங்கள் பெட்டியிலையோ தகர பெட்டிகளோ எங்கேயாவது இது மாதிரி ஆவணங்கள் கிடந்தா அதை வந்து குப்பையில் போட்டுறாம, தீயை வச்சு கொளுத்திடாம இது மாதிரி உரிய நபர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது ரொம்ப முக்கியம்.
ஆமாம்.
செப்பு பட்டயமோ இல்லை ஓலை சுவடிகளோ இது மாதிரி நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்க, யாராவது உங்கள் உறவினர்கள் வச்சுருக்காங்க அப்படின்னா அது யார்கிட்ட போய் கொடுத்தா, யார்கிட்ட போய் காமிச்சா அது வந்து வெளியில் வரும், அது ஆவணப்படுத்தப்படும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரும் அப்படின்னு உரிய நபர்கிட்ட அதை அடையாளப்படுத்துங்க, வெளியில் கொண்டு வாங்க. இது மாதிரி எண்ணற்ற தகவல்கள் பொக்கிஷங்கள் இன்றைக்கும் புதைந்து கிடக்கிறது. நிறைய வந்து இதை வந்து நம்ம தேடி நம்ம பயணப்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஐயாவுடைய வாழ்நாள் அவருடைய சர்வீஸில் நிறையா இது மாதிரி நிறையா பார்த்துருக்காரு. அதில் ஒன்று தான் அவருக்கு. ஆனால் நமக்கு இது புரியுது. அது மாதிரி நம்ம நிறைய இடத்துகளில் இது மாதிரி வந்து பானை, பித்தளை பானையில் கூட குறியீடு இருக்குது, அதில் எழுத்துக்கள் இருக்குது, தமிழ் எழுத்துக்கள் இருக்குது, தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. நானூறு வருஷம் முந்நூறு வருஷமாக பழையமா பழைய கு குறியீடு எழுத்துக்கள்லாம் நம்ம அது மாதிரி பார்க்குறோம். அது மாதிரி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த சமூகத்துக்கு அதை வந்து வெளியில் கொண்டு வாங்க. இன்னைக்கு நிறைய சோசியல் மீடியா எல்லாம் எல்லா கையிலும் மொபைல் எல்லாமே இருக்குது. அது மாதிரி வந்து அதை வந்து உடனே நீங்கள் எடுத்து அதை வெளியில் கொண்டு வரணும். கொண்டு வரும்போது இது மாதிரியான செய்திகளை நம்ம பொது சமூகத்திற்கு இதை வந்து நம்ம கடத்தும் போது பொது புத்தி, பொது சமூகம் நம் மீது இருக்கிற பார்வை மாறும். நம்ம யாருன்றது வெளி உலகத்துக்கு தெரியும். அப்போ நாம் அடுத்த ஒரு ஒரு அடி முன்னோக்கி செல்வதற்கான அந்த பாய்ச்சலுக்கான ஒரு நகர்தலுக்கான ஒரு அடிக்கோலாக இந்த இந்த ஓலைச்சுவடி நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இணைந்திருங்க. இது மாதிரியான நிறைய தகவலை நம்ம தேடி திரட்டி நம்ம அதை வந்து பயணப்பட இருக்கோம். நிறைய நிறைய இது இது சம்மந்தமாக நம்ம நிறைய பேச போகிறோம். மற்ற செய்திகளில், ஊடகங்களில், அச்சு ஊடகங்களில், காட்சி ஊடகங்களில் இல்லாத செய்திகளை, புதிய செய்திகளை இந்த தொகுப்பில் நீங்கள் முழுவதுமாக பார்க்க போகிறீங்க. இது லென்த்தாக இருந்தால் கூட பொறுமை காத்து இதை மக்களுக்கு, உங்கள் உறவுகளுக்கு, பொது சமூகத்துக்கு கடத்துங்க. இந்த ஓலைச்சுவடியுடைய தன்மை, இதோடைய பார்க்க பாடல், அதோடைய வெண்பாக்கள், அதோடைய என்ன என்ன முறையில் எழுதியிருக்காங்க அப்படின்றத நம்ம ஆய்வாளர்கிட்ட நிறையா வந்து அடுத்தடுத்த கேள்வி கேட்க போகிறோம். ஐயா, இந்த இதை வந்து நீங்கள் வந்து சமூகத்துக்கு ஒப்படைச்சது இந்த ஊடகத்தின் மூலமாக ரொம்ப நன்றி.
ஆமாம்.
இது மாதிரி உங்களை மாதிரியே முன் வந்து மற்றவங்களுக்கும் மற்றவங்க யாராவது இருந்தாலும் இதை கொடுக்கணும், சமூகத்துக்கு கொடுக்கணும், முன் வரணும்.
ம் ம்
அது வந்து உங்களுக்கு தெரியலாட்டி இது மாதிரி கொண்டு வந்து முன் வரணும். ஐயா ஒரு முன் உதாரணம். அவர் அவர்கிட்டயே வச்சுக்கிட்டு அவ அது மூடி மறைஞ்சிடாம அது இவ்வளவு நாள் கழிச்சு இது வெளியில வந்திருக்கு அப்படின்னா இது உண்மையிலே பாராட்டணும், ஐயாவை பாராட்டணும். அது மாதிரி வேற ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் வந்து வெளிப்படுத்துங்க. அதை வந்து நாங்கள் வந்து வெளியில் கொண்டு போகிறதுக்கு எந்த அளவுக்கு உதவ முடியுமோ உதவுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நம்ம ஆய்வாளர் இருக்காங்க, இதை படித்து பார்க்குறதுக்குன்னே இந்த துறையில் கை தேர்ந்தவர், பல வருஷமாக அதில் வந்து பயிற்சி எடுத்தவங்க. அதனால் நிறைய பேர் இருக்காங்க. உண்மையே இந்த சமூகத்துக்கு அக்கறையும் ஆர்வம் உள்ளவங்க தொடர்ச்சியாக வந்து எங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. நம்ம நிறைய விஷயங்களை நிறைய சமூகத்துக்கு நம்ம கடத்த போகிறோம், செய்ய போகிறோம், ஆவணப்படுத்த போகிறோம். மற்ற பேர் அதை பண்ண போகிறோம் இதை போகிறோம்னு தான் சொல்கிறோம். அது இது எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனால் நாம் உண்மையாக அந்த களத்தில் இயங்கியிருக்கோம், நம்ம நடக்கிறோம், நிறைய செய்திகளை நம்ம ஆவணப்படுத்துகிறோம், பண்ணுறோம். ஆனால் இன்றைக்குள்ள இளைஞர்கள் இதை பார்க்குறவங்க நீங்கள் வந்து எப்படி இருக்கிறீங்கன்னா, உங்களுக்கு என்னன்னா ஒரு ஏதாவது ஒரு சமூகத்தை, ஒரு பொது சமூகத்தை திட்டணும். இப்போ அதிகமாக நம்ம வந்து வரலாற்று செய்திகளை நம்ம நிறைய போகிறோம். ஆனால் பார்வையாளர் வந்து அது குறைவாக இருக்கு. யாராவது ஒரு பொது சமூகத்தை இல்லை மாற்று சமூகத்தில் இல்லை எதிரி கூடாரத்தில் இருக்கிற ஒருத்தனை வந்து நம்ம வந்து அவன் வந்து திட்டுறோமோ இல்லை வந்து ஆவேசமாக பேசுகிற பேச்சுக்களோ அதுதான் வந்து அதிகமாக வந்து பார்வையை கடத்துது. ஒருத்தன் வந்து ஏற்ற எந்த நேரம் திட்டிக்கிட்டேவா இருக்க முடியும்? தவறு செஞ்சால் அதை நம்ம சுட்டி காமிக்கணும். ஆனால் அதுக்காக வந்து நீங்கள் அந்த மாதிரியான கா காணொலிகளை வந்து கடத்துறது, அப்படியான காணொலிகளை நீங்கள் எதிர்பார்க்கறது முற்றிலுமான தவறு. எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளை வந்து வரலாற்றுக்கு புறம்பாகவோ, வரலாற்றில் எவரோடும் சமரசம் இல்லை, வரலாற்றில் நம்ம வரலாற்றை தவறாததாகவோ இல்லை வந்து மாற்றி சொன்னாங்கன்னா அந்த இடத்துல நம்ம வந்து நம்முடைய குரல் ஓங்கி ஒலி. ஆனால் அதுக்காக வந்து ஒருத்தனை வந்து திட்டிக்கிட்டே இருக்க முடியாது. அது நம்ம வேலையும் கிடையாது. நமக்கு ஏகப்பட்ட பணி இருக்குது, ஏகப்பட்ட வேலை இருக்குது. கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, இதை நோக்கி வந்து சமூகம் நகரணும். அதை விட்டு விட்டு விட்டுட்டு ஒருத்தனை போய் திட்டுறதுனாலையோ, ஒருத்தனை வந்து சும்மா இருக்கிற இளைஞர்களை தூண்டு விதமான ஆபாசமான பேச்சுக்களை பேசுறதுனாலையோ சமூகம் அடுத்த நோக்கி அடுத்த கட்டத்தை வந்து நோக்கி நகர்றதுக்கு வாய்ப்பில்லை. அதை வந்து இளைஞர்கள் புரிந்து கொள்ளணும். இதை செய்யறதுக்குன்னு தனி ஆட்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிடுவாங்க. அதனால நீங்க வந்து ஃபேஸ்புக்கில், Instagramல இந்த சமீபத்தில் இந்த செய்தியெல்லாம் பார்க்குறேன், வந்து தேவையில்லாத பதிவுகளை போட்டுட்டு தேவையில்லாத வழக்குகளை வாங்கிட்டு சிக்காம படிப்புல கவனம் செலுத்துங்க. இந்த துறைக்குன்னு நாங்கள் சில பேர் இருக்கோம். அதை எப்படி எடுத்துகிட்டு போகணும், அதை எப்படி கடத்தணும் அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். தேவையில்லாமல் ஆனால் அவனை வைங்கினேன் இவனை வைங்கினேன், அவன் நம்ம இப்படி பேசிட்டானே அவனுக்கு உடனே பதில் போடணும் அப்படின்றதெல்லாம் வந்து அதுக்காக தான் நம்ம பதில் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. தொடர்ச்சியாக நம்ம பேசுவோம். இந்த அடுத்த கட்டமாக நம்ம ஆய்வாளர்கிட்ட பேசுவோம்.